Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
பிரபல நடிகை அனுஷ்கா சிரிக்கும் நோயால் பாதிக்கப்பட்டு அதனால் படக்கூடிய கஷ்டத்தை இணையத்தில் சொல்லி பகிர்ந்திருக்காங்க. சிரிப்பு நோய்க்கு ஒரு சிறந்த மருந்து அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது அதிகமாக பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். இது நோயாக வந்ததுன்னா பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இன்யாட் கிளிட்ஸ் வீடியோ நேர்காணலை பார்த்தீங்கன்னா அனுஷ்கா ஷெட்டிக்கு ஒரு அரிதாக சிரிக்கக்கூடிய நிலையால் அவதிப்பட்டு வந்ததாக சொல்லியிருந்தாங்க. எனக்கு சிரிப்பு நோய் இருக்கு. சிரிப்பு அப்படின்றது ஒரு பிரச்சனை அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நான் சிரிக்க ஆரம்பித்தா பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் என்னால் நிறுத்தவே முடியாது. நகைச்சுவை காட்சிகளை பார்க்குற பொழுது ஷூட்டிங் அப்போ தரையில் உருண்டு சிரிப்பேன். இதனால் பல முறை படப்பிடிப்பை நிறுத்தியிருக்காங்க. சிரிப்பு நோய் மருத்துவத்தில் குடோஃபுல்பார் பாதிப்பு அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னு நரம்பியல் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இந்த நோய் உங்களுக்கும் இருந்தால் கூட இந்த சிகிச்சைக்கு சிகிச்சை அளிக்க அங்கீகரிக்கப்பட்ட சில மருந்துகள் இருக்கு. குறிப்பிட்ட சிகிச்சை ஆலோசனைக்கு மருத்துவர்கிட்ட நீங்கள் அணுகலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.